பேர் வந்து உங்களுக்கு பேர் வந்து சேகர், அதான ஒரிஜினல் நேமு?
எஸ். ஆமா, சேஷாத்ரி சேகர்.
சேஷாத்ரி சேகர். ஓகே. வயசு?
61.
ப்ராப்ளம் வந்து சிறுநீரக ப்ராப்ளம்.
ஆமா.
இப்போதைக்கு டயக்னோஸ் பண்ணிருக்கிறது சிறுநீரகம் தான்.
இல்லையா?
டம்ளர்ல கீழே தண்ணியை கீழே வச்சிருங்க. என்ன போட்டிருக்கீங்க டம்ளர்ல? என்ன போட்டிருக்கீங்க? என்ன போட்டிருக்கீங்க டம்ளர்ல?
லவங்கம்.
கிராம்பா? சரி சரி, பரவாயில்ல. இப்போ வந்து கிரியாட்டின் லெவல் எவ்வளோ சொன்னாங்க?
2.9 இருக்கு.
ஓகே, இருக்க வேண்டியது 1.2 தான் இருக்கணும் இல்லையா?
ஆமா, 1.3 இருக்கணும் மேக்ஸிமம், அவ்வளவுதான்.
சரி, அப்பா சாயப்பாவே வந்து சரி பண்ணுவாரு. நான் அவங்க கீதா அம்மா கிட்ட அதுக்கான மந்திரம் இருக்குது. நான் யூடியூப்ல முந்தா நாள் தான் சொன்னேன், இந்த சிறுநீரக வியாதி சரியாகிறதுக்கு சிறப்பான சாய் மந்திரம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஆமா ஆமா.
ஏற்கனவே சொல்லிட்டேன். அது உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்ல நான் எழுதி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தமிழ் தெரியாது இல்லையா?
ம். ஆமா, நான் தெலுங்கு தெரியும்.
உங்களுக்கு தெலுங்கு தெரியும் இல்லையா? தெலுங்குல அதை எழுதிக்கிட்டு நீங்க படிங்க அப்படியே,
சரி.
சரியா? சரி, இப்போ நம்ம வந்து ஹீலிங் போகணும் இல்லையா? ஹீலிங் தானே வந்திருக்கீங்க.
ஆமா
சரி, நம்ம ஹீலிங் போகலாம். சரியா? அம்மா வந்திருக்காங்க பக்கத்துல.
ஆமா.
நமஸ்காரம் நமஸ்காரம். எப்படி இருக்கீங்க?
பரவாயில்லப்பா, இருக்கும். நீங்க தான் மனசு அதிகமா கொஞ்சம் இது பண்ணணும்.
சொன்னாங்க அம்மா. கீதா அம்மா எனக்கு டெய்லி சொல்லுவாங்க சேகரை பத்தி. சேகர் மேல ரொம்ப அன்பு கீதா அம்மா. சரியா? நீங்க வந்து பயப்படாம இருக்கணும். ஒரு ஒரு வியாதி இல்லப்பா உங்களுக்கு.
நம்மளுக்கு பயமே இல்லை. பாபாஜி இருக்காருல்ல கூட, அவர் தான் நமக்கு தெரியும்.
ஆமா, இல்ல உங்களுக்கு இல்ல, அம்மாவுக்கு சொல்றேன். அம்மா வந்து உங்களை, அம்மாவுக்கு உங்களை பத்தி பயம் ஜாஸ்தி.
அம்மா. ஆமா ஆமா.
அது கூடவே இருந்துட்டு சொல்லிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அது இடத்துல அதிலே கான்சன்ட்ரேஷன் போவோம். அதனால நீங்க என்ன சொல்றீங்க, அம்மா வந்து தைரியமா இருக்க சொல்லுங்க.
கரெக்ட்.
பாபா இருக்கிறாரு, நம்ம ஹீலிங் பண்றோம், நீங்க பண்ண புண்ணியம் சரியாயிடும், சீக்கிரமா சரியாயிடும்.
சரி.
சரியா? நிறைய நல்லா போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே.
நாளைக்கு வரக்கூடிய அந்த டயக்னாஸ்டிக் ரிப்போர்ட் வந்து ரிசல்ட் வந்து நெகட்டிவா இருக்கும். நல்லபடியா உங்களுக்கு வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கும்.
சரி.
நான் ப்ரே பண்றேன், ஹீலிங் பண்ணிக்கிறேன். நம்ம ஹீலிங் போகலாம். இப்போ
ஓகே.
நீங்க ஏற்கனவே ஹீலிங் பண்ணியிருக்கீங்க தானே, தெரியும் உங்களுக்கு எல்லாம்.
ஆமா ஆமா ஆமா.
சரி, நம்ம ஹீலிங் போகலாம்.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே வரவரத சர்வஜனமே வசமானய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் ஐம் க்ளீம் சௌம். ஓம் சௌம் க்ளீம் ஐம். ஓம் சௌம் க்ளீம் ஐம். ஓம் ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய சப்தாகர்ஷிணி ஆகர்ஷ்ய ஆகர்ஷ்ய பாபா ஸ்வாஹா. ஓம் சாயி நமோ நமஹ. ஸ்ரீ சாயி நமோ நமஹ. ஜெய் ஜெய் சாயி நமோ நமஹ. சர்க்குரு சாயி நமோ நமஹ. ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். ஓம் சர்வாங் பிரம்ம ஜெகத். பாபாவே, இது என் கரம் அல்ல உன் கரம், இது என் வார்த்தை அல்ல உன் வார்த்தை. இந்த பிள்ளை உன்னுடைய பிள்ளை. இந்த பிள்ளை உன் மீது அதீத நம்பிக்கையும் பக்தியும் பற்றும் பாசமும் வைத்திருக்கிற பிள்ளை. இந்த பிள்ளையினுடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் இருக்கிற உள் வெளி உறுப்புகளும் நல்ல விதமாக இயங்கச் செய்து இந்த உணவு செரிமானமடைந்து செரிமானமடைந்த சத்துக்கள் எல்லாம் ரத்தத்திலே கலந்து இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ்வதற்காக, இந்த பிள்ளை நோய் இல்லாமல், நொடி இல்லாமல், வலி இல்லாமல், வேதனை இல்லாமல், வருத்தம் இல்லாமல், மன உளைச்சல் இல்லாமல், செலவில்லாமல் ஆரோக்கியமாக, ஐஸ்வர்யமாக, அன்பாக, உயர்வாக, மகிழ்ச்சியாக, பாதுகாப்பாக வாழ்வதற்காக எல்லாம் வல்ல சர்க்குரு சாயப்பா, வழித்துணை சாயப்பா உங்களிடத்தில் வேண்டி விரும்பி மன்றாடி பிரார்த்தனை செய்து உங்களுடைய பாதங்களை சரணாகதி அடைந்து உங்களுடைய அனுமதி பெற்று உங்களுடைய இச்சா சக்தியை, ஞான சக்தியை, கிரியா சக்தியை, பஞ்சபூத சக்தியை, பிரபஞ்ச சக்தியை, உயிர் சக்தியை என் கரங்களின் வழியாக இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு சக்தியூட்டம் செய்கிறேன். செய்யப்படுகின்ற சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலெல்லாம் பரவி உள்ளத்திலே அமர்ந்து உதிரத்திலே கலந்து மருந்தாக இருந்து மாத்திரையாக இருந்து அப்பா நீங்களே இந்த பிள்ளைக்கு மருத்துவராக வந்து இந்த பிள்ளையினுடைய வருத்தத்தை எல்லாம் சரி செய்து இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ்வதற்காக செய்யப்படுகின்ற இந்த சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய கரங்களுக்கு என் கரங்களிலிருந்து அழகாக சென்று கொண்டிருக்கிறது, அற்புதமாக சென்று கொண்டிருக்கிறது, வடிவாக சென்று கொண்டிருக்கிறது, வாழ்வளிக்க சென்று கொண்டிருக்கிறது, சக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பக்தியோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிவோடு சென்று கொண்டிருக்கிறது, பரிபக்குவமாக சென்று கொண்டிருக்கிறது, அன்போடு சென்று கொண்டிருக்கிறது, ஆர்ப்பரித்து சென்று கொண்டிருக்கிறது.
முறையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது, முழுமையாக சென்று கொண்டிருக்கிறது, முற்றிலும் சென்று முடிந்தது. முற்றிலும் சென்று முடிந்த இந்த சக்தியூட்டம் இந்த பிள்ளையினுடைய உடலிலே நிரந்தரமான ஆரோக்கியத்தையும், இந்த பிள்ளையினுடைய மனதிலே நிரந்தரமான மனோ தைரியத்தையும், இந்த பிள்ளை குடியிருக்கிற அந்த குடியிருப்பிலே அபரிமிதமான ஜீவகாந்த சக்தியையும் வான்காந்த சக்தியும் வாரி வழங்கி இந்த பிள்ளையினுடைய சிறுநீரகத்திலே எந்த விதமான சின்ன பழுதும் இல்லாமல் அந்த பழுதையெல்லாம் சரி செய்து கொடுத்து இந்த பிள்ளை மீண்டும் சரியான சகஜ நிலைக்கு மாறி நல்ல ஆரோக்கியம் கிடைத்து மீண்டும் பணிகளை சரியான செம்மையாக செய்ய வழித்துணை சாயப்பா வழி கொடுக்கவும், இந்த பிள்ளையினுடைய உடலில் இருக்கிற ஆதார சக்கரங்களான 7 ஆதார சக்கரங்களும் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாதகம், விசுத்தி, ஆக்ஞா, சகசாரம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்கள் சரிப்படுத்தி நிலைப்படுத்தி செயல்படுத்தி வெற்றிகரமாக இந்த பிள்ளை இயங்குவதற்காக வழிவகுத்த வழித்துணை சாயப்பா உங்களுக்கு நன்றி. இதோ இந்த சக்கரத்தை சரிப்படுத்த இந்த சப்தத்தை எழுப்புகிறேன். இந்த சப்தமானது இந்த பிள்ளையினுடைய உடல் இருக்கிற 7 ஆதார சக்கரங்களையும் சரிப்படுத்தி நிலைப்படுத்தி செயல்படுத்தி இந்த பிள்ளை வாழ்வாங்கு வாழ இதோ இந்த சப்தத்தை கேட்க. சாய்ராம். நல்ல சப்தம் வந்துச்சு. நல்ல சவுண்டு கேட்டீங்களா?
ஆ, ஆமா, கேட்டேன்.
சவுண்டு கேட்டீங்களா?
நல்ல சவுண்டா இருக்குது.
சீக்கிரமா சரியாயிரும். சில பேருக்கு சவுண்டு வந்து கிடைக்கவே கேட்கவே கிடைக்காது. சில பேருக்கு நம்ம வந்து நம்ம என்னதான் திறமையா சவுண்டை வந்து எழுப்பினாலும் கூட சில பேருக்கு ரொம்ப சவுண்டு வந்து குறைச்சலா இருக்கும்.
ஆ,
அப்பவே
கேட்டேன். நீங்க கேட்டது அடிக்கிறேன்.
அதனால நீங்க நம்பிக்கையா இருங்க. சீக்கிரமா எப்படி நீங்க வந்து டிஸ்சார்ஜ் ஆனீங்களோ, நான் 2-3 நாளா நான் உங்களுக்கு ஹீலிங் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரமா டிஸ்சார்ஜ் ஆயிட்டீங்க தானே?
சரி. ஆ,
ஸோ இன்னும் சீக்கிரமா நீங்க வேலைக்கு மறுபடியும் போவீங்க.
அந்த சந்தர்ப்பத்தை பாபா கொடுப்பார்.
சரி
சரியா?
சரி
பயப்படாதீங்க. தைரியம் தான் முதல், தைரியம் தான் முதல் லக்ஷ்மி, தைரியம் தான் முதல் ஹீலிங்க்கு முதல்ல தேவை தைரியம் தான்.
சரி. ஆமா ஆமா ஆமா.
அதனால அது இருந்தால் போதும். பாபா சொன்ன மாதிரி நம்பிக்கையாகவும் ஒரு பொறுமையாக இருந்தால் தானாக எல்லாமே சரியா போகும். உங்களுக்கு நான் பிரார்த்தனை படிக்கிறேன், காலையில் பிரம்ம முகூர்த்தத்தையும் பண்ணுறேன். திருப்ப உங்களுக்கு சரியாகலைன்னா சரியா போயிடும், சரியாகலாம் மீண்டும் ஹீலிங் வாங்க, நான் சரி பண்ணுறேன்.
சரி.
ஓம் சாய்ராம்.
சாய்ராம். ஓகே.